சென்னையில் ஏசி வகையிலான புறநகர் ரயில் சேவை செங்கல்பட்டு கடற்கரை வழித்தடத்தில் மிக விரைவில் துவங்கப்பட இருக்கும் நிலையில் எந்தெந்த நேரங்களில் இந்த ரயில்களை இயக்க திட்டமிட்டிருக்கிறாங்க, எந்தெந்த நாட்கள்ல எத்தனை நிறுத்தங்களுடன் இயக்க திட்டமிட்டிருக்கிறாங்க, இது போன்ற பல்வேறு விதமான பரிந்துரை தொடர்பான தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. மேலும் எப்போது இந்த ரயில் சேவை துவங்கப்படும், இது போன்ற பல்வேறு விதமான செய்தியை பற்றி தான் ஒரு வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தெற்கு ரயில்வே மண்டலத்தில் முதல் ஏசி வகையிலான புறநகர் ரயில், அதாவது ஏசி EMU ரயிலானது சென்னை கடற்கரை மற்றும் செங்கல்பட்டு வழித்தடத்தில் இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. இதற்கான பல்வேறு விதமான சோதனைகள் செங்கல்பட்டு கடற்கரை மற்றும் செங்கல்பட்டு தாம்பரம் இடையே நடத்தப்பட்டது. மேலும் தாம்பரத்தில் உள்ள பணிமனையிலும் இதற்கான ஆய்வுகள் நடத்தப்பட்ட நிலையில் தற்போது இந்த ஒரு ரயிலை சென்னையின் செங்கல்பட்டு கடற்கரை மற்றும் கடற்கரை தாம்பரம் வழித்தடத்தில் அறிமுகப்படுத்துவதற்கு தெற்கு ரயில்வே திட்டமிட்டுள்ளது. இதற்காக ரயில்வே வாரியத்திற்கு அனுப்பப்பட்டுள்ள பரிந்துரை தொடர்பான தகவல்களும் வெளியாகி இருக்கின்றது. இந்த ஏசி EMU வகையிலான ரயிலை தாம்பரம் பணிமனையில் பராமரித்து தான் இயக்க இருக்கிறாங்க. 12 ஏசி வகையிலான பெட்டிகளை கொண்ட இந்த புறநகர் ரயில் சேவையானது தாம்பரத்திலிருந்து சென்னை கடற்கரைக்கும் சென்னை கடற்கரையிலிருந்து செங்கல்பட்டிற்கும் ஒரு நாளில் சுமார் 6 சேவை இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதில் தாம்பரம் சென்னை கடற்கரையிடையே இயக்கப்படும் ரயிலானது புறநகர் ரயில் வழித்தடத்தில் இயக்கப்படும். எனவே அந்த ரயில் அனைத்து நிலையங்களிலும் நின்று செல்லும். அதே நேரத்தில் சென்னை கடற்கரை மற்றும் செங்கல்பட்டு மார்க்கத்தில் இயக்கப்படும் ரயில் ஃபாஸ்ட் லோக்கல் ரயிலாக இயக்கப்பட இருக்கின்றது. அந்த ரயில் குறிப்பிடப்பட்ட ஒரு சில நிலையங்களில் மட்டுமே நின்று செல்லும், அனைத்து நிலையங்களிலும் நிற்காது. ஒரு நாளில் மொத்தமாக 6 சேவை இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. எந்தெந்த நேரங்களில் இயக்க பரிந்துரை செய்திருக்கிறாங்க அப்படின்னு நம்ம இப்ப பார்க்கலாம். அதன்படி முதல் ரயில் ஷெட்டிலிருந்து வரக்கூடிய ரயில் தாம்பரத்திலிருந்து காலை 5:45 மணிக்கு புறப்பட்டு சென்னை கடற்கரைக்கு காலை 6:45 மணிக்கு சென்று சேரும். இந்த ரயில் புறநகர் சபர்பன் வழித்தடத்தில் இயக்கப்பட்டு அனைத்து நிலையங்களிலும் நின்று செல்லும். இதற்கு பிறகு வரக்கூடிய அனைத்து சேவைகளுமே ஃபாஸ்ட் லோக்கல் கேட்டகரியில் ஆபரேட் பண்ண போறாங்க. சென்னை கடற்கரையிலிருந்து செங்கல்பட்டு மார்க்கத்தில் முதல் சேவை காலை 7 மணிக்கு புறப்பட்டு காலை 8:35 மணிக்கு செங்கல்பட்டுக்கு சென்று சேரும். இது முழுவதும் மெயின் லைன் வழித்தடத்திலே இயக்கப்படும். இதனால இந்த ரயில் சென்னை கடற்கரையிலிருந்து Chennai Fort, Chennai Park, Egmore, Guindy, Saint Thomas Mount, Tambaram, Perungalathur, Guduvancheri, Potheri, Singaperumal Kovil, Paranur ஆகிய ரயில் நிலையங்களில் மட்டுமே நின்று செல்லும். அனைத்து ரயில் நிலையங்களிலும் நிற்காது. செங்கல்பட்டுக்கு காலை 8:35 மணிக்கு சென்று சேர்ந்த ரயில் மீண்டும் செங்கல்பட்டிலிருந்து காலை 9 மணிக்கு புறப்பட்டு சென்னை கடற்கரைக்கு காலை 10:30 மணிக்கு வந்து சேரும். அதன் பிறகு ஒரு 7 மணி நேரத்துக்கு பிறகுதான் மீண்டும் சென்னை கடற்கரை புறப்பட்டு செங்கல்பட்டு மார்க்கத்தில் செல்ல உள்ளது. இந்த இடைப்பட்ட நேரத்தில் வேறு ஏதேனும் மார்க்கத்தில் இயக்க திட்டமிட்டிருக்கிறாங்க என்பது குறித்தான தகவல் கிடைக்கப்பெறவில்லை. ஆனால் இவர்கள் பரிந்துரை செய்திருக்கக்கூடிய இந்த கால அட்டவணைப்படி ஒரு 7 மணி நேரம் அந்த ரயில் சென்னை கடற்கரையிலே நிறுத்தி வைக்கப்பட இருக்கின்றது. மீண்டும் சென்னை கடற்கரையிலிருந்து மாலை 3:45 மணிக்கு புறப்படக்கூடிய ஏசி வகையிலான ஃபாஸ்ட் ரயில் செங்கல்பட்டிற்கு மாலை 5:25 மணிக்கு சென்று சேரும். மீண்டும் செங்கல்பட்டிலிருந்து மாலை 5:45 மணிக்கு புறப்படக்கூடிய ரயில் சென்னை கடற்கரைக்கு இரவு 7:15 மணிக்கு வந்து சேரும். இத்துடன் சென்னை கடற்கரை செங்கல்பட்டு இடையான சேவை நிறைவு பெறும்.
சென்னை கடற்கரையிலிருந்து செங்கல்பட்டுக்கு 2 சேவையும், செங்கல்பட்டிலிருந்து சென்னை கடற்கரைக்கு 2 சேவைகளும் இயக்கப்படும். அதன் பிறகு சென்னை கடற்கரையிலிருந்து இரவு 7:35 மணிக்கு புறப்பட்டு தாம்பரத்திற்கு இரவு 8:30 மணிக்கு சென்று சேரும் வகையில் இந்த ரயிலுக்கான கால அட்டவணை திட்டமிட்டிருக்கிறாங்க. இந்த ரயில் அனைத்து நிலையங்களிலும் நின்று செல்லும். அதாவது சென்னை கடற்கரை துவங்கி தாம்பரம் வரை உள்ள அனைத்து நிலையங்களிலுமே நின்று செல்லும். அதன் பிறகு மீண்டும் தாம்பரத்திலிருந்து ஷெட்டுக்கு வழக்கமாக கொண்டு செல்லப்படும். இந்த ஒரு கால அட்டவணையில தான் இந்த ஒரு ரயிலை அறிமுகப்படுத்துவதற்கு தெற்கு ரயில்வேக்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. இந்த ரயிலை வாரத்தில் 6 நாட்களுக்கு திங்கள் முதல் சனிக்கிழமை வரை இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. அதிலும் சனிக்கிழமைகள்ல பாத்தீங்கன்னா தாம்பரத்தில் இந்த ரயிலுக்கு பராமரிப்பு நடைபெறும். காலை 10 மணி முதல் மாலை 4:30 மணி வரை இந்த ரயிலை பராமரிப்பதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. எனவே சனிக்கிழமைகள்ல தாம்பரம் சென்னை கடற்கரை இடையே ரத்து செய்யப்படும். அதே நேரத்தில் செங்கல்பட்டு தாம்பரம் இடையே இயக்கும் வகையில தான் திட்டமிட்டிருக்கிறாங்க. இவ்வாறு தான் தெற்கு ரயில்வேயோட முதல் ஏசி புறநகர் ரயிலை சென்னை கடற்கரை தாம்பரம் மற்றும் சென்னை கடற்கரை செங்கல்பட்டு வழித்தடத்தில் இயக்குவதற்கு பரிந்துரை அனுப்பியிருக்கிறாங்க. இதுல ஒரு சில மாற்றங்களை செய்வாங்க. இருப்பினும் அது ஒரு மைனர் சேஞ்சஸாக தான் இருக்கும். பெரிய அளவில் எந்த ஒரு மாற்றமே இருக்காது. ஒரு சிறிய சிறிய மாற்றங்கள் இருந்தாலும் ரயில் நேரத்தில் எந்த ஒரு மாற்றமே இருக்காது அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த ஏசி புறநகர் ரயிலுக்கான ரயில் எண் மற்றும் இந்த ரயிலை அறிமுகப்படுத்தப்படும் தேதி உள்ளிட்டவற்றை தெற்கு ரயில்வேயோட ஹெட் குவார்டர்ஸ் வந்து கேட்டிருக்கிறாங்க ரயில்வே வாரியத்திடம். எனவே இந்த ஒரு புறநகர் ரயிலை அறிமுகப்படுத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு விட்டது. இந்த ரயில் துவங்கப்படும் தேதியை மிக விரைவில் தெற்கு ரயில்வே சார்பாக வெளியிடுவாங்க. வாரத்தில் 6 நாட்களுக்கு திங்கள் முதல் சனிக்கிழமை வரை 6 சேவைகளை இந்த ஏசி புறநகர் ரயிலை இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. இதற்கான கட்டணம் தொடர்பான எந்த ஒரு தகவலும் தற்போது வரை வெளியிடப்படவில்லை. தாம்பரம் சென்னை பீச் மார்க்கத்தில் 2 சேவைகளும், சென்னை பீச் செங்கல்பட்டு மார்க்கத்தில் 4 சேவைகளும் சேர்த்து மொத்தமாக 6 சேவைகள் இயக்க பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. எனவே மிக விரைவில் சென்னையில் ஏசி வகையிலான புறநகர் ரயில் சேவை தனது பயணத்தை துவங்க இருக்கின்றது இந்த கோடை காலத்திலேயே. யாரெல்லாம் இந்த ட்ரெயினுக்காக வெயிட் பண்றீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் அண்ட் subscribe பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.